யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான். பிரியமான தேவச்சனமே, பாருங்க, தேவனுடைய வார்த்தை, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி யோபு வாழ்ந்தாப்புல என்று கர்த்தர் இங்க ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்ல. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக்கி தேவனுக்கு உண்மையா இருந்து எல்லா பொல்லாப்புகளும் விலக்கி நம்ம அவருடைய சமூகத்துல நம்ம நாடி வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு அநேக போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், துக்கங்கள் என்னன்னா வரட்டங்க. ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து யோபுக்கு அநேக போராட்டம் வரும் பொழுது பொல்லாப்புக்கு இடம் கொடுக்கல. அநேக சோதனைகள் வரும் பொழுது தேவனுக்கு பயந்திருந்தாப்புல. இப்படி ஆண்டவர் யோபுவை ஆசீர்வதித்தார். பெரிய காரியங்களில் ஆண்டவர் உயர்த்தினார். என்ன முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் பொல்லாப்புக்கு இடம் கொடுக்காம தேவனுக்கு பயந்து அவருடைய சமூகத்துல நம்ம வாழும் பொழுது, அவரே நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்குள்ள காணப்படுகிறார். இன்றைய முடிவெடுங்க. தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை விடலாம். தேவனை மாத்திரம் நம்ம நோக்கி பார்க்கலாம். அநேக பொல்லாப்புகள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் நீங்க ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டு உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு பயந்திருப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நாம்.